எப்பா எப்ப போவா எப்ப போவான்னு இருந்தேன். இன்னைக்கு எப்பா என்னென்ன பாடுபடுத்தி அனுப்பி வச்சிட்டேம்மா. பெரிய மகாராணி மாதிரி இல்லையா இருந்துகிட்டு ரூல்ஸ் போடியா. அவளுக்கு நான் அன்னாசி பழ ஜூஸ்ல போட்டு கொடுக்கணுமா ஜூஸு. அவ என்னையும் வசந்திய மாதிரி நினைச்சிருப்பாளா இருக்கான். நான் எதுக்கு இவளுக்கு பயப்படணும்? நான் என்ன அவளுக்கு விட்டு வேலைக்காரியா? ஐயோ ஐயோ, எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தை எப்படியும் கொண்டாடணும். சரி, இவங்களுக்கு ஒரு ஃபோனை போடுவோம். ஏங்க?
ஆ என்ன சொல்லு.
என்ன குரல் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? பொண்டாட்டி ஃபோன் பண்ணிருக்கியா? காலில் சுடு தண்ணி ஊத்துன மாதிரி பேசிய சொல்லு நீ. வேற எல்லாரோட்டையும் மட்டும் இழிச்சி இழிச்சி உனக்கு பேச தெரியுது இல்லையா? ஏன் என்கிட்ட பேச முடியாதா? என்ன பேசிய நீ?
ஒன்றும் இல்லை உமா, சொல்லு.
ம், இப்போ மட்டும் எங்கேருந்து இழிப்பு வந்துச்சு? இங்க பாரு, என்கிட்ட இப்படி ஏதாவது மூஞ்ச காட்டி பேசுனான்னு வையி.
என்ன ஆச்சு உமா? இப்போ திட்டுறதுக்காக ஃபோன் பண்ணா என்ன சொல்லு?
ஏங்க, வரும்போது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வரையலா?
சிக்கன் ஃப்ரைட் ரைஸா? என்ன உமா, வீட்டில் நைட்டு ஒன்று சமைக்கலையா?
என்னைக்கும் வீட்டில் தானங்க சாப்பிட்றேன். இன்னைக்கு ஒரு நாளும் வெளியே சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஆ, நீங்கள் ரெண்டு பார்சல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வாங்க, சரியா?
ஆ சரி உமா, வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன்.
மறந்துடாதீங்கங்க, வாங்கிட்டு வந்துருங்க.
சரி உமா, மறக்காம வாங்கிட்டு வரேன்.
ஆ சின்ன பொண்ணு.
என்ன உமா, ஒரே சந்தோஷமா இருக்கியா? ரேவதியை வேற காணல, எங்க கிளம்பிட்டாளா?
யாரு, ரேவதியா? அவ கிளம்பக்கூடிய ஆளா சின்ன பொண்ணு, அதான் கிளப்பி விட்டுட்டேன் இல்லையா?
என்ன உமா, என்ன சொல்லியா? கிளப்பி விட்டுட்டியா? ஆமா, எங்க போச்சு, காணல?
அதுவா, மத்தியானம் இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவமே ஆகி போச்சு சின்ன பொண்ணு. இப்ப ரேவதி வேற எங்கேயும் போகல, மூத்த மைனியாருக்கு வீட்டுக்கு போயிருக்கு. மூத்த மைனியார் வீட்டுக்கு.
அப்படியா? ஓ, அதான் நாலு முடிய வெளியே காணலையா?
ஆமா சின்ன பொண்ணு, என்ன பேச்சு பேசுனா? ஏன் முன்னாடி ஒரு பேச்சு, மைனியாரை கண்ட ஒன்று ஒரு பேச்சு. அவ ஜூஸு கேட்டோன்னா சரி இவ சும்மா இருன்னு கூட சொல்லாம ஏத்தி விடியா, உமா போய் போடு அப்படி இப்படின்னு. அதான் அதையே ஒரு சாக்கா வச்சு அனுப்பி வச்சுட்டேன்.
சூப்பர் உமா.
பின்ன உமாளா கொக்கானாலாம். ம் அனுபவிக்கட்டு. நவா இங்க வந்துட்டானி நாலு முடி எவ்வளவு கொண்டாடினா தெரியுமா? சரி வா போய் பார்த்துக்கிட்டு வருவோம் என்ன நடக்குதுன்னு.
பின்ன வா போய் பார்த்துட்டு வருவோமா.
யாரு செல்வா போன்ல?
வேற யாரு, உமாதான்.
என்ன உமா சீக்கிரமானே கால் பண்ணிருக்கா? இல்லைன்னா நீ கிளம்பும் போது தானே எங்க அதை வாங்குங்க இதை வாங்குங்கன்னு ஃபோன் பண்ணுவான். இன்னும் என்னவா?
ராத்திரிக்கு ஒன்றும் சமைக்கலையாம், வரும்போது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெண்டு வாங்கிட்டு வாங்க நீ. எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஏன் செல்வா, ஏன் அப்படி சொல்லியா?
இல்லை, சாதா என் தங்கச்சி வந்தாலே வீட்டில் கஞ்சி கிஞ்சியமாக தான் காய்ச்சி ஊற்றுவா. இன்னும் ஏன்னு தெரியல சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கியா. ஒருவேளை திருந்திட்டாளோ என்னமோ.
என்ன செல்வா உமாவை பார்த்து இப்படி சொல்லியா? உமா பாவம், எல்லாருக்கும் நல்லா செய்யக்கூடிய கேரக்டர் தானே.
நல்லா எல்லாருக்கும் செய்வாதான், இருந்தாலும் என் தங்கச்சி பண்ணுறதுக்குன்னு சில நேரம் மாறி மாறி சண்டை போடுவாவ. இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்திருப்பாவ போல. ரெண்டு சிக்கன் ரைஸ் சொல்லியிருக்கு. நீயே பாரு, வேலை முடிச்சு வீட்டுக்கு போயிட்டு நமக்கு எப்படா உள்ளதை சாப்பிட்டுட்டு படுக்கலான்னு இருக்கான். இங்கே வீட்டிலேயே இருந்துக்கிட்டு, அதுவும் சும்மா இருந்துக்கிட்டு, ஆ நம்மக்கிட்ட கடையிலேருந்து அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லுவாவ.
ஏய் சும்மா இருக்கியாவன்னு சொல்லிடாத, அப்புறம் இதுவே ஒரு பெரிய பிரச்சனை ஆயிரப்பா.
ஐயையோ, நீ வேற சும்மா இரு வர்க்கீஸு. எல்லா வேலைகளையும் முடிச்சுக்கிட்டு சாயங்காலம் கொஞ்ச நேரம் சும்மா தானே இருப்பாவ. நைட்டு உள்ள டிஃபனை ரெடி பண்ணலாமா? இதில் நான் கடையிலேருந்து வேற வாங்கிட்டு போகணுமா?
சரி வாங்கி கொடு. ஒரு நாளும் கேட்காம உன் தங்கச்சி வந்தோடனே தானே கேட்டிருக்கு, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலான்னு நினைச்சு கேட்டிருப்பாளா இருக்கும்.
ம்
ஆமா கேட்கணும்னு நினைச்சேன். அன்னைக்கு கீதாள்கிட்ட பேசிட்டு இருந்ததை உமா பார்த்துட்டாலாமே, அப்படியா?
ஷி, நீ வேற அதை ஞாபகப்படுத்திக்கிட்டு பார்த்தது மட்டத்தோட விட்டாளா? வீட்டில் போய் என்ன துணியை துவைச்சி ஊற வச்சு அடிச்சு துவைச்சி கலக்கி காயே போட்டுட்டா.
இவ்வளவு உமா கிட்ட இருந்து வாங்கினப்புறம் அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லியே பாரு.
வாரத்துக்கு மூணு நாள் வாங்க தானே செய்யும். அப்படி வாங்கி வாங்கி பல வீரம் போல இருக்கு. உன் வீட்டில் எப்படி போகுது வர்க்கீஸ் இப்போ மாமியார் மருமகளும்?
செப்பா அந்த கதையை அவன் கேட்கியா? அதை கேட்டா இந்த நேரம் ஃபுல்லா பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ஏன் அவ்வளோ பெரிய சண்டையாவா போகுது?
ஆமாடே, என் பொண்டாட்டியும் திருந்த மாட்டா, எங்க அம்மையும் திருந்த மாட்டாவ. ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு தான் இருக்கியாவ. நான் இப்ப கண்டுடியதே கிடையாது.
சரி வர்க்கீஸு, பின்ன போமா. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் லேட் ஆனாலும் என் கை கால் வீங்கிரம் பத்துக்க. போமா.
சரி வா போலாம்.
ச்சே, இன்னைக்கு எனக்கு என்ன நேரனே தெரியல. இதுல சும்மா படுக்காம என் போக்குல கிறுக்கு வாக்குல எழும்பி இந்த உமாளுக வீட்டுக்கு தேவை இல்லாம நான் போவேனா? ச்சே, எல்லாம் என் நேரம். போனதும் இல்லாம வாயை வச்சுக்கிட்டு சும்மாயாவது இருந்திருக்கணும். இதுல அவள்கிட்ட பேசி இவள்கிட்ட பேசின்னு சொல்லிட்டு கடைசியில் இவளை நம்ம வீட்டுக்கே கூட்டு வர மாதிரி ஆகிப்போச்சு. அதுவும் என் கையாலேயே வாணி சொல்லி கைப்பிடிச்சு கூட்டிட்டு வர மாதிரி போய் ஆகிப்போச்சு. ம் இருந்தா செல்வாவை மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த வீட்டில் உள்ளவன் தான் கியான பையன். என்னன்னாலும் உடனே தங்கச்சி தங்கச்சின்னு தான் நிற்பான். எல்லாம் எனக்கு நேரம். இவா ஈஸியாக வந்து சொகுசாக இருக்கியா. இனி நான் தான் நான் ஒருத்தியாக தான் இங்கேயும் அங்கேயுமா ஓடணும். மாறி பேசினா அவனுக்கு கோவம் வந்துடும். ச்சே, என்னத்த இப்போ வந்தது கண்டிப்பாக இவ போவே மாட்டா போல இருக்கு. சின்ன சண்டையிலையும் பெரிய சண்டையாட்ட ஆக்கிக்கிட்டு இங்கே வந்து கிடைக்கியா. இங்கே கூறுகட்ட மனுஷனா என்னத்த சொல்ல.
ம் இவ என்ன சாயங்காலம் யார் இப்படி படுத்து கிடக்கியா? ம் என்னவா இருக்கும்? ம் ம் ஒன்றும் இருக்காது. தங்கச்சி இங்க வந்துட்டா இல்லையா, அதனால இவளுக்கு என்ன டயர்டு மயக்கம் எல்லாம் வந்துடும். வசந்தி, எடி வசந்தி.
ஆ சொல்லுங்க, காது கேக்குது.
ஏன் சாயங்காலம் நேரம் ஒரு நாளும் படுக்க மாட்டேன் என்னை படுத்திருக்கியா? என்னாச்சு?
என்னன்னே தெரியலங்க, ஒரே தலைவலியா இருக்கு.
தலைவலி சாயங்காலத்துலயா இல்ல காலையில இருந்தே இருக்கா?
சாயங்காலத்துலேருந்து தான் ஆரம்பிச்சிட்டு இருக்கு. பா, உங்களை பார்க்க கூட முடியலைங்க. கண்ணை திறந்தாலே அவ்வளோ தலைவேதனையா இருக்கு.
ஓ, ரொம்ப வேதனை தானோ?
ஆமாங்க, எலும்பியெல்லாம் நடக்கவே முடியல. இந்த சோஃபாலேயே சுருண்டு படுத்துக்கிட்டா நல்லா இருக்கும் போல இருக்கு. என்ன பண்ணுங்க?
உனக்கு தலைவலி வர இனி வாந்தி மயக்கம் எல்லாம் வரேன்னு எனக்கு தெரியுமே.
எப்படிங்க?
அதான் ரேவதி இங்க வந்தா உனக்கு இல்லாத வியாதியும் வருமே.
ஆமா, நல்லா சொல்லுவிய எல்லாம் வர்றணி. ஒரு மனுஷன் தானா பொண்டாட்டி இப்படி தலைவலியா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? இவைய ரேவதி வந்ததால வந்துச்சான்.
சரி சரி, ரொம்ப நடிச்சாத, போ போய் டீய போடு.
கொஞ்சமாவது புத்தி இருக்கா மனுஷன் உமக்கு? தெரியாம தான் கேட்கேன். உன் தம்பி தான் கரெக்டாக இருக்கான். உமா என்ன சொன்னாலும் கேட்கான். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட புத்தி கிடையாது.
ஆமா, எனக்கு புத்தி கிடையாதுதான், நானே சொல்லியேன். புத்தி இருந்தா உன்னையா கட்டியிருப்பேன் சொல்லு.
ஆஹா, பெரிய காமெடி. ஏன்னா இவங்களுக்கு உள்ளூரில் வெளியூரில் தானே பெரிய பேர் அழகி வந்தாவ. இவங்களுக்கு நான் கிடச்சதே பெரிய விஷயம்.
சரி போ, புலம்பாம போய் டீய காஃபி ஏதாவது போடு போ.
ஏங்க, உங்கள் தம்பிங்க வீட்டுக்கு தானேங்க இவ வந்தா, இப்போ எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கியா? ஆ, எல்லாம் நீங்கள் வச்சு குடிக்க எனக்கு தெரியுமா? அவள் எவ்வளோ பாடுபடுத்தியா தெரியுமா என்ன?
இது என்ன டீ பேசியா? ஒரு உலக்கு அரிசி போட்டுட்டு கூட வர அரை உலக்கு போடணும், அதுக்கா இந்த நிலை? ச்சே.
ம் ம் ரெண்டு நாள் உங்கள் தங்கச்சியில் போய் நின்று பாருங்க, அவ உங்களை எப்படி பாக்கேன்னு நல்லா தெரியும்.
நான் எல்லாம் என் தங்கச்சியில போய் நின்னா என் தங்கச்சின்னு தங்க தட்டுல வச்சு தாங்குவா. உனக்கு என்ன தெரியும் அவளை பத்தி?
ம் ஃபர்ஸ்ட் நாள் தாங்குவா, ரெண்டாவது தங்கத்தட்டை தலையிலேயே அடிப்பா. வேணா பாருங்க.
போ போ, போய் டீயை போடு.
அண்ணா, வந்துட்டா எஃப்எம்.
வா ரேவதி, அண்ணன் வீட்டு வரனா வர வேண்டியதானே? அது நான் போட்டா வரட்டான்னு கேட்டுக்கிட்டு வரா ஏன்? வா வசந்தி, பெட்டிய காஃபி ஏதாவது போடு போ.
ஆ போகிறேன்.
அண்ணி எனக்கு போதும்.
ம் ம் எல்லாருக்கும் விதவிதமாக செய்து போட்டு என் வாழ்க்கையில் பாதி நாள் தொலைஞ்சிரும் போல இருக்கு. ச்சே.
வா ரேவதி, உட்காரு.
பரவாயில்லண்ணா.
ம், அண்ணி எல்லாம் கேட்டதெல்லாம் செய்து தாராளா?
இன்னைக்கு தானே வந்திருக்கேன், கொடுக்குறாங்க. இனி நாளைக்கு தானே தெரியும்.
அண்ணி எல்லாம் சாப்பாட்டுல எந்த குறையும் வைக்க மாட்டா ரேவதி. உனக்கு என்ன வேணுமோ அண்ணிட்ட கூச்சப்படாம வாங்கி சாப்பிடுனா.
ஓகே அண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.